வணக்கம் மகளே. ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தற்கால டிஜிட்டல் பரிவர்த்தனையில் வங்கி கணக்கு என்பது முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. அரசின் சலுகைகளை பெற, சேமிக்க, ஆன்லைனில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வங்கி கணக்கு கண்டிப்பாக தேவை. பெரும்பாலான மக்கள் 3 முதல் 4 சேமிப்பு கணக்குகளை வைத்துள்ளனர். சிலர் இதைவிட அதிகமாகவும் வங்கி கணக்குகளை வைத்துள்ளனர். ஏனென்றால் இந்தியாவில் வங்கி கணக்கு திறப்பதற்கு எந்த வரம்பும் இல்லை. வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையில் ரிசர்வ் வங்கி எந்த வரம்பையும் நிர்ணயிக்கவும் இல்லை. எனவே ஒருவர் எத்தனை வங்கி கணக்குகளை வேண்டுமானாலும் திறந்து கொள்ளலாம். வங்கிகளும் அதற்கு ஏற்றாற்போல வாடிக்கையாளர்கள் சேமிப்பு அக்கவுண்டுகளை தொடங்க பல லாபகரமான திட்டங்களையும் வழங்குகின்றன. இதை தவிர வங்கிகளால் வழங்கப்படும் சேவைகள் மற்றும் வசதிகளும் மாறுபடலாம். இது போன்ற சில காரணங்கள் கூட மக்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்திருக்க தூண்டுகின்றன. பல வங்கிகளில் அக்கவுண்ட் இருப்பது நல்லது என்று தோன்றினாலும் சில விஷயங்களை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் அதற்கான விதிமுறைகள் என்ன என நீங்கள் எப்போதாவது யோசித்தது உண்டா? அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்போதாவது பற்றி நீங்கள் யோசித்தது உண்டா? உங்கள் கணக்கில் குறைந்தபட்சம் இருப்பு தொகையை பராமரிக்காத போது வங்கிகள் அதற்கென குறிப்பிட்ட கட்டணத்தை அபராதமாக வசூலிக்கின்றன. சிலருக்கு நிறைய வங்கி கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை மெயின்டைன் செய்வதே சவாலாக இருக்கும். பல வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கும் நபர் வருமான வரி தாக்கல் செய்யும் நேரத்தில் பல சிக்கல்களையும் எதிர்கொள்ளலாம். உங்கள் ஒவ்வொரு வங்கி கணக்கு தொடர்பான தகவல்களையும் அதில் நீங்கள் கொடுக்க வேண்டும். தற்போதைய காலத்தில் மக்கள் பெரும்பாலும் சூழ்நிலை காரணமாக வேலை செய்யும் நிறுவனங்களை விரைவாக மாற்றுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு நிறுவனமும் சேலரி அக்கவுண்ட், அதாவது சம்பள கணக்கை திறக்கிறது. எனவே முந்தைய நிறுவனத்துடனான கணக்கு கிட்டத்தட்ட செயலற்றதாகிவிடும். எந்த ஒரு சேலரி அக்கவுண்டிலும் 3 மாதங்களுக்கு மேல் சம்பளம் பெறப்படாவிட்டால் அது தானாகவே சேமிப்பு கணக்காக மாற்றப்படும். பல வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பது பாதுகாப்பின் அடிப்படையில் நல்லதும் அல்ல. நிகர வங்கியின் கணக்கின் நெட் பேங்கிங் அனைத்து கணக்குகளின் கடவுச்சொல்லையும் பாஸ்வேர்டையும் நீங்கள் நினைவில் கொள்வது மிகவும் கடினமான பணியாகும். நீங்கள் ஒரு செயலற்ற கணக்கை பயன்படுத்தாவிட்டால் அதில் மோசடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகம். ஏனென்றால் நீங்கள் நீண்ட காலமாக அதனுடைய கடவுச்சொல்லை பாஸ்வேர்டை மாற்றாமல் வைத்திருப்பீர்கள். இதை தவிர்க்க உடனடியாக அந்த கணக்கை மூடி உங்களுடைய நெட் பேங்கிங் கணக்கையும் நீக்கவும்.
வங்கியின் கணக்கை திறந்த 14 நாட்களுக்குள் அதை மூடுவதற்கு வங்கிகள் கட்டணம் வசூலிக்காது. ஒரு வருடம் நிறைவடைந்ததற்கு முன்பு அல்லது 14 நாட்களுக்கு பிறகு நீங்கள் கணக்கை மூடினால் மட்டுமே நீங்கள் ஒரு கணக்குக்கு மூடுதலுக்கான கட்டணத்தை செலுத்த வேண்டி இருக்கும். பொதுவாக ஒரு வருடத்திற்கு மேலான கணக்கை மூடுவதற்கும் மூடல் கட்டணங்கள் விதிக்கப்படுவதும் இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்குகளை நிர்வகிக்கும் போது அதற்கான குறைந்தபட்ச பணம், வங்கியிலிருந்து பெறும் மெசேஜ் சேவைக்கான கட்டணம், டெபிட் கார்டு கட்டணம் போன்றவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியும் இருக்கும். எனவே தேவையான கணக்குகளை மட்டுமே வைத்துக் கொள்வது நல்லது.